தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை பைபாஸ் நகரில் பைபாஸ் ஏரியாவில் பொன்மேனி என்ற ஒரு ஏரியா உள்ளது. அந்த பொன்மேனி ஏரியாவானது பணக்காரர்கள் வசிக்கின்ற பகுதி, ஆபீசர்ஸ் டவுன் என்று சொல்லலாம். வசதி படைத்தவர்கள் வாழ்கின்ற பகுதி. ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வசிப்பதற்கு வாய்ப்பில்லை. அங்கு பெரும்பாலும் பணக்காரர்கள் தான் குடியிருக்கிறார்கள். ஆகவே அங்கு இருக்கின்ற பலசர கடைகள், அங்காடிகள், காய்கறி கடைகள், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இதை பயன்படுத்தி கூடுதலான விலைக்கு விற்கிறார்கள், விலை அதிகமாக விற்கிறார்கள். ஆகவே அங்குள்ள பொதுமக்கள் எந்த பொருள் எடுத்தாலும் விலை அதிகம் கொடுத்து வாங்க வேண்டியுள்ளது. தமிழக அரசோ, உணவு பாதுகாப்புத்துறையோ, விலைவாசி கட்டுப்பாட்டுத்துறையோ இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது பொதுமக்களுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. பலமுறை புகார் அளித்தும் கண்டுகொள்ளவில்லை. பொதுமக்கள் கவலைப்பட வேண்டாம். மதுரையிலே வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை நான்கு முதல் இரவு பத்து மணி வரை பொன்மேனியில் காய்கறி சந்தை நடைபெறும். அங்கே விலை குறைவான விலையில் காய்கறிகள் வாங்கலாம். அனைத்து காய்கறிகள், நாட்டு காய்கறிகள், இங்கிலீஷ் காய்கறிகள் வாங்கலாம். பொன்மேனியில் லதா ஸ்டோர் எதிர்புறம் நத்தம் சசிகுமார் என்பவர் கடை போட்டுள்ளார். அவருடைய கடையில் தக்காளி, தேங்காய், நாட்டு காய்கள் விலை குறைவாக வாங்கலாம். ஆகவே பொதுமக்கள் பொன்மேனி சந்தைக்கு வந்து நத்தம் சசிகுமார் கடைக்கு வந்து காய்கறிகள் வாங்கி பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம்.